சிந்தாமணி என்ற நூலிலிருந்து 89வது பாடலும் விளக்கமும் சிறப்பாக தினந்தோறும் தொகுத்து வழங்குகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். விவேக சிந்தாமணி எனும் தலைப்பில் அந்நூலில் உள்ள பாடல்களையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி பாடல் 89. என்ன செய்தாலும் அற்பர் குணம் மாறாது. என்ன செய்தாலும் அற்பர் குணம் மாறாது. கற்பூர பாத்தி கட்டி கத்தூரி எருபோட்டு கமழ்நீர் பாய்ச்சி பொற்பூர உள்ளியினை விதைத்தாலும் அதன் குணத்தை பொருந்த காட்டும். சொற்பேதையருக்கு அறிவு இங்கு இனிதாக வரும். எனவே சொல்லினாலும் நற்போதம் வாராது. அங்கு அவர் குணமே மேலாக நடக்கும் தானே. என்ன செய்தாலும் அற்ப குணம் மாறாது. என்ன செய்தாலும் அற்பர் குணம் மாறாது. கற்பூர பாத்தி கட்டி கத்தூரி எருபோட்டு கமழ்நீர் பாய்ச்சி, கற்பூர பாத்தி கட்டி கத்தூரி எரு போட்டு கமழ்நீர் பாய்ச்சி பொற்பூர உள்ளியினை விதைத்தாலும் அதன் குணத்தை பொருந்த காட்டும். சொற்பேதையர்க்கு அறிவு இங்கு இனிதாக வரும். எனவே சொல்லினாலும் நற்போதம் வாராது. அங்கு அவர் குணமே மேலாக நடக்கும் தானே. பச்சை கற்பூரத்தால் வரப்பு கட்டி, பச்சை கற்பூரத்தால் வரப்பு கட்டி வயலை உண்டாக்கி கத்தூரியை எருவாக இட்டு மணமுடைய நீரை பாய்ச்சி வெள்ளை பூண்டை அதில் விதைத்து வைத்தாலும் அது தன் கெட்ட குணத்தையே காட்டும். வெள்ளை பூண்டை அதில் விதைத்து வைத்தாலும் அது தன் கெட்ட மனத்தையே காட்டும். அதுபோல் பேதையர்க்கு அறிவு உண்டாகும் என்று எண்ணி, பேதையர்க்கு அறிவு உண்டாகும் என்று எண்ணி எத்துணை அறிவுரைகளை கூறினாலும் நல்ல குணம் சிறிதும் ஏற்படாது. நல்ல குணம் சிறிதும் ஏற்படாது. அவர்கள் தீய குணத்தையே மிகுதியாக காட்டுவர். மீண்டும் பாடலை பார்ப்போம். என்ன செய்தாலும் அற்பர் குணம் மாறாது. கற்பூர பாத்தி கட்டி கத்தூரி எருபோட்டு கமழ்நீர் பாய்ச்சி பொற்பூர உள்ளியினை விதைத்தாலும் அதன் குணத்தை பொருந்த காட்டும். சொற்பேதையர்க்கு அறிவு இங்கு இனிதாக வரும். எனவே சொல்லினாலும் நற்போதம் வாராது. அங்கு அவர் குணமே மேலாக நடக்குந்தானே. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக சிந்தாமணியில் உள்ள பாடலையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது விவேக சிந்தாமணி என்ற நூலிலிருந்து 89வது பாடலும் விளக்கமும் கேட்டீர்கள். சிறப்பாக தொகுத்து வழங்கியவர் தமிழருவியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.